Sun டிவியில் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கும் மேலே ஆயிரத்தி நூறு எபிசோட தாண்டி போயிட்டு இருக்க சீரியல் தான் வானத்தை போல. இந்த சீரியலை ரீசெண்ட் டைமாக கம்ப்ளீட் பண்ண போறாங்க அப்படின்னு சீக்கிரமா கிளைமேக்ஸ்க்கு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இந்த விஷயத்தை இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வானத்தை போல சீரியல் சன் டிவியில் ஒன் ஆஃப் the best சீரியலா இருந்துட்டு இருந்துச்சு. வானத்தை போல சீரியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி ஃபேன்ஸே இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ரீசெண்டாக வானத்தை போல சீரியல்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. புது புது ஸ்டோரிஸை கொண்டு வந்தனால டிஆர்பி வைஸ் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால சீரியலுக்கு முன்ன கிடைச்ச ரெஸ்பான்ஸ் கிடைக்காம போயிடுச்சு. ஸோ அதனால சீரியலை சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கப்பட்ட இந்த சீரியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருந்துச்சு. இடையில சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்தனால சீரியல் மொத்தமா டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்துல நிறைய பேர் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. நாளாக நாளாக ஸ்டோரி பிடிக்காம பல பேர் இந்த சீரியலை பத்தி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் வந்தாங்க. இருந்தாலும் இந்த சீரியலுக்கு அப்படின்னு ஒரு தனி ஃபேன்ஸ் எப்பவுமே இருக்க தான் செய்றாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த விஷயம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். மேலும் வானத்தை போல சீரியல் எட்டரை மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரைம் டைம்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்த சீரியல் டவுன் ஆக ஆரம்பிச்சதுனால சீக்கிரமாவே எண்டிங் எபிசோடையும் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு அந்த டைமுக்கு புதுசா வர இருக்க மூன்று முடிச்சு அப்படின்ற சீரியலை டெலிகாஸ்ட் பண்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாமா. சீக்கிரமா இதை பத்தின அஃபிஷியல் அப்டேட்டும் அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராங்க.